அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வ அலா மன் தபிஅஹு பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த பதிவில் மார்க்க சட்டங்களின், ஷரியத் சட்டங்களின் ஒரு பகுதியாகிய குற்றங்கள் மற்றும் அதற்கான தண்டனைகள், இது தொடர்பாக சில விஷயங்களை பார்க்கலாம். அன்பானவர்களே, நாம் ஏற்கனவே பல முறை சென்ற வகுப்புகளில் சொல்லியிருக்கின்றோம், இஸ்லாமிய சட்டங்கள், ஷரியத் சட்டங்கள் என்பது இது மனிதர்களால் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் அல்ல, மாறாக இது அல்லாஹ்வால் நமக்கு வழங்கப்பட்ட சட்டங்கள் என்கிற அடிப்படையில் இது மனிதன் உடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை உள்ளடக்கிய சட்டங்களாக இருக்கின்றன, வாழ்க்கை நெறியாக இருக்கின்றன. தனி நபருக்கும் இந்த சட்டங்கள் பொருந்தும், சமூகத்துக்கும் இந்த சட்டங்கள் பொருந்தும். 1400 வருடங்கள் முன்பிருந்த அந்த காலத்துக்கும் இந்த சட்டங்கள் பொருந்தும். 1400 வருடங்கள் கடந்து இப்போது நாம் வந்து விட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷரியத் சட்டங்களை கொண்டு வந்த பிறகு, இதற்கு பிறகும் 1500 வருடங்கள் மக்கள் கடந்து போனாலும் சரி, நவீன காலமாக அது இருந்தாலும் சரி, அந்த காலத்துக்கும் இந்த சட்டங்கள், இதே சட்டங்கள் பொருந்தும். அரபு தேசத்தில் இருந்து கொண்டு இந்த சட்டங்களை பேசிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த சட்டங்கள் அரபு தேசத்துக்கும் பொருந்தும். பிற்காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டு அங்கு போய் மக்கள் வசிக்க ஆரம்பித்த நாடுகள் அமெரிக்கா போன்ற இடங்களாக இருந்தாலும் இதே ஷரியத்துடைய சட்டங்கள் அந்த இடத்துக்கும் பொருந்தும். காரணம், இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கிய சட்டங்கள் தானே ஒழிய மனிதர்களால் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் கிடையாது. மனிதர்கள் உருவாக்கிய சட்டங்களாக இருந்தால் அந்த காலத்தில் சொன்ன சட்டங்கள் இந்த காலத்தில் பொருந்தவே பொருந்தாது. அந்த காலத்தை வைத்தவர்கள் சில சட்டங்களை சொல்லியிருப்பார்கள். நாளடைவில் அந்த சட்டங்கள் அமல்படுத்த முடியாத, இம்ப்ளிமெண்ட் செய்ய முடியாத சட்டங்களாக மாறிவிடும். அரபு தேசத்தில் உட்கார்ந்து மனிதர்களுடைய ஒரு குழு சட்டங்களை சொல்லியிருந்தால் அந்த சட்டங்கள் ஜப்பான் நாட்டில பொருந்தாது, அமெரிக்காவில் பொருந்தாது, ஆஸ்திரேலியாவில் பொருந்தாது, ஐரோப்பிய நாட்டில் பொருந்தாது. அங்கு உருவாக்கிய சட்டங்களாக இருந்தால் அது இங்கு பொருந்தாது, இந்தியாவில் பொருந்தாது. இப்படி பல பிரச்சனைகள் அவ்வப்போது அதை அப்டேட் செய்யக்கூடிய, மாற்ற வேண்டிய தேவைகள் ஏற்படும். ஆனால் அன்பானவர்களே, இந்த ஷரியத் சட்டங்கள் ஏக இறைவனால் அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட, இறக்கி அருளப்பெற்ற சட்டங்கள் என்பதற்கான மிகப்பெரிய சான்று 1400 வருடங்கள் முன்பாக தான் இந்த சட்டங்கள் சொல்லப்பட்டது. கொள்கை அது ஆதி காலத்திலிருந்து வருகிறது. ஆனால் சட்ட திட்டங்கள் என்று பார்த்தால் அது மாறுபடும். இறுதி தூதருக்கு அல்லாஹ் கொடுத்த இந்த சட்டங்கள் 1400 வருடங்கள் முன்பு சொல்லப்பட்ட சட்டங்கள். ஆனால் இன்று கூட அதை அமல்படுத்துகிறோம். சொல்ல போனால் உலகத்தின் எந்த பகுதியா இருந்தாலும் சரி, ஷரியத் சொல்லக்கூடிய இந்த சட்டங்களை அமல்படுத்தினால்தான் சமூகத்துக்கு வெற்றி கிடைக்கும். தனி நபருக்கும் சரி வெற்றி கிடைக்கும். கட்டுக்கோப்பான வாழ்க்கை வாழ முடியும், ஒழுக்கமான வாழ்க்கை வாழ முடியும், நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும். ஆக அந்த அடிப்படையில் அன்பானவர்களே, ஷரியத்துடைய சட்டங்களின் ஒரு பகுதிதான் குற்றங்கள் மற்றும் தண்டனைகள் தொடர்பான சட்டங்கள், குற்றவியல் என்று சொல்லலாம். இது தொடர்பாக சில எடுத்துக்காட்டுகளை மாத்திரம் நாம் பார்க்கலாம். அன்பானவர்களே, மார்க்கத்தில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயங்கள் பாவங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அந்த பாவங்களில் எந்த பாவங்கள் அல்லது குற்றங்கள் சமூகத்தை பாதிக்கக்கூடியதாக இருக்குமோ அப்படிப்பட்ட பாவங்கள் அல்லது அப்படிப்பட்ட குற்றங்களை குறித்து மார்க்கம் என்ன செய்கிறது? இந்த குற்றத்துக்கு உலகத்திலேயே இஸ்லாமிய ஆட்சி இருந்தால், இஸ்லாமிய நீதிபதி ஜட்ஜ் என்று இருந்தால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த குற்றத்துக்கு இந்த தண்டனை விதிக்க வேண்டும், இந்த குற்றத்துக்கு இந்த தண்டனை விதிக்க வேண்டும் என்று சில தண்டனைகளை சொல்கிறது. எந்த பாவங்களுக்கு அல்லது எந்த குற்றங்களுக்கு இஸ்லாம் இந்த உலகத்திலே இப்படி ஒரு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று பொதுவாக சொல்வதில்லை என்று சொன்னால், எந்த பாவங்கள் ஒரு அடியானுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் உள்ள ஒரு விஷயமாக இருக்குமோ அங்கே அவனை பிடித்து இப்படி தண்டியுங்கள் என்று சொல்வதில்லை. காரணம், அது அல்லாஹ்வுக்கும் அந்த அடியானுக்கும் மத்தியில் உள்ள ஒரு விஷயம். செய்த தவறுக்கு அவர் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கட்டும், செய்த பாவத்துக்கு அல்லாஹ்விடத்தில் பிழை பொறுக்க தேடட்டும். ஆனால் எந்த குற்றங்களால் சமூகம் பாதிக்குமோ, சமூகத்தின் சூழல் பாதிக்குமோ, சமூகத்தில் குற்றங்கள் அதிகமாக வாய்ப்பு இருக்குமோ, அப்படிப்பட்ட சமூகத்தை சீரழிக்கும் குற்றமாக இருந்தால் அதற்கு இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்கிறது? இந்த உலகத்திலேயே அந்த குற்றம் செய்பவர்களை தண்டிக்க வேண்டும். ஆனால் இஸ்லாமிய ஆட்சி இருந்தால்தான். இஸ்லாமிய ஆட்சி கிடையாது, நாம் பிறருடைய ஆட்சியில் வாழ்ந்து வருகிறோம் என்று சொன்னால் அங்கு அமல்படுத்தக்கூடாது. இஸ்லாமிய ஆட்சி இருக்கிறது, இஸ்லாமிக் ஸ்டேட் இருக்கிறது என்று சொன்னால் அங்கு இந்த தண்டனைகள் விதிக்கப்படும் சில குற்றங்களுக்கு. அதில் ஒரு குற்றம் தான் அன்பானவர்களே கொலை. கொலைக்கு மார்க்கம் சொல்லக்கூடிய தண்டனை, கொலைக்கு பதிலாக கொலை. எப்போதென்றால் வேண்டுமென்றே கொலை செய்தால், கொலை செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தில் வேண்டுமென்றே கொலை செய்து விட்டால் கொலை செய்தவனை கிசாஸ் என்று சொல்வார்கள். பழிக்கு பழி என்கிற மாதிரியான வார்த்தை அது. ஆக பழிக்கு பழி என்கிற அடிப்படையில், கிசாஸ் என்கிற அடிப்படையில் கொலை செய்தவனை, மர்டர் செய்தவனை கொலை செய்ய வேண்டும், கொலை தண்டனை விதிக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. நாம் தெரியாமல் ஆக்சிடென்ட் எல்லாம் நடக்குமே, அங்கும் உயிர் போய்விடும். ஆனால் அது கொலை செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தில் செய்த காரியம் கிடையாது, ஆக்சிடென்டலி. அங்கு வேறு சட்டம்.
பெனால்டி, அந்த நஷ்ட ஈடு என்பதை என்ன செய்ய வேண்டும்? தர வேண்டும். ஆனால் வேண்டுமென்றே கொலை செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தில் கத்தியை பயன்படுத்தி இருக்கிறான், கன்னை பயன்படுத்தி இருக்கிறான், அதை பயன்படுத்தி தாக்கி இருக்கிறான் என்று சொன்னால் இது கொலை செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தில் செய்த ஒரு காரியம். ஆக அப்படிப்பட்ட விஷயத்தில் இஸ்லாம் சொல்லக்கூடிய தண்டனை என்ன? கிசாஸ் என்கிற அடிப்படையில் கொலைக்கு பதிலாக கொலை. ஏன் இஸ்லாம் இப்படி சொல்கிறது என்று சொன்னால், இப்படி செய்தால் மட்டும்தான் சமூகத்தை இந்த கொலை என்கிற ஒரு குற்றத்தை விட்டு காக்க முடியும், பாதுகாக்க முடியும். இது உயிரை பாதுகாப்பதற்காக வேண்டி அல்லாஹ் சொன்ன சட்டம். ஒரு உயிரை எடுப்பதற்காக என்கிற நோக்கம் கிடையாது. அந்த ஒரு உயிரை எடுத்தால்தான், கொலை செய்தவனை, மர்டர் செய்தவனை கொலை செய்தால்தான் அடுத்த கொலைகளை தடுக்க முடியும். ஆகவேதான் அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், இரண்டாவது அத்தியாயம் 179வது வசனம், 2:179, வலக்கும் ஃபில் கிஸாஸி ஹயாத்துன் யா உலில் அல்பாப். அறிவுள்ளவர்களே, கிசாஸ் என்கிற இந்த சட்டத்தில் உங்களுக்கு வாழ்க்கை இருக்கிறது. வெளிப்படையாக பார்த்தால் கிசாஸ் என்கிற சட்டத்தில் வாழ்க்கையா? இங்க ஒரு வாழ்க்கை போகிறதே, கொலை தண்டனை விதிக்கப்படுகிறதே என்று சொன்னால், ஆம், அந்த ஒரு வாழ்க்கை போகிறது, ஆனால் பல வாழ்க்கைகள் பாதுகாக்கப்படுகிறது. கொலை செய்த இப்படி ஒரு 2-3 பேரை மக்கள் பார்க்கும் விதத்திலே கொலை தண்டனை விதித்தால் அவர்களுக்கு சமூகத்தில் அடுத்து கொலை செய்ய பயப்படுவார்களா இல்லையா? தமிழ் மக்களும் சொல்வார்களே, தண்டனைகள் கடுமையானால் தான் குற்றங்கள் குறையும் என்று. அதுதான் இஸ்லாம் சொல்கிறது. இது மிக சரியான சட்டம். இது சமூகத்தை சீரழிவிலிருந்து பாதுகாக்க வேண்டும், சமூகத்தின் சீர்கேட்டை விட்டு சமூகத்தை பாதுகாக்க வேண்டும், இந்த குற்றங்களை சுத்தம் செய்ய வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட தண்டனைகள் சில பேருக்கு விதித்தாலே அடுத்த மக்கள் பயப்படுவார்களா இல்லையா? ஆக மர்டர் செய்த இப்படி ஒரு சில பேரை மக்கள் பார்க்கும் விதத்திலே அவர்களுக்கு கொலை தண்டனை விதித்தால் சமூகத்தில் அடுத்த யாரும் நினைச்ச மாட்டார்கள். கோபத்தில் இப்படி சர்வசாதாரணமா எல்லாம் எடுத்து குத்தி விட மாட்டார்கள், மர்டர் செய்து விட மாட்டார்கள், பயப்படுவார்கள். அடுத்து என்னுடைய நம்பர் தான் என்று அவர்களுக்கு அச்சம் ஏற்படும். ஆக கொலை செய்த அதே நபர் மீண்டும் ஒரு கொலை செய்து விடக்கூடாது, இதே போன்ற ஒரு குற்றத்தை செய்து விடக்கூடாது என்பதற்காகவும், இப்படி சில பேருக்கு இந்த தண்டனை விதித்தால் அடுத்து சமூகத்தில் இந்த குற்றம் நடக்காது என்பதற்காகவும் இஸ்லாம் என்ன சொல்கிறது? கொலைக்கு பதிலாக கொலை. இது ஒரு தண்டனை. ஆக இந்த கொலை என்பது என்னது? சமூகத்தை பாதிக்கக்கூடிய ஒரு குற்றம் இல்லையா? அதே போல அன்பானவர்களே, சமூகத்தின் சூழலை, சொசைட்டியுடைய சூழலை பாதிக்கும் விதமான இன்னொரு குற்றம் தான் என்னது? திருட்டு. திருட்டால், இந்த திருட்டு பரவலாகிவிட்டால் சமூகத்தில் பல பேர் பாதிக்கப்படுவார்கள், பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படுவார்கள். அப்படி திருட வரும் பொழுது சில திருடர்கள் நவுதுபில்லா, அல்லாஹ் மக்களை பாதுகாக்க வேண்டும், வீட்டில் இருக்கக்கூடிய மக்களை தாக்குவார்கள். சில சமயம் அந்த திருடர்கள் கொலை என்கிற குற்றத்தையும் சேர்த்து செய்வார்கள், திருட்டுக்காக வேண்டி கொலை. ஆக இந்த திருட்டையும் சமூகத்தை விட்டு ஒழிப்பது அவசியமான ஒரு விஷயம். ஆகவேதான் திருட்டுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய தண்டனை என்ன? திருடனுடைய கையை வெட்டுங்கள். கை என்று சொன்னால் ஃபர்ஸ்ட் வலது கை, அதுவும் கை என்று சொன்னால் மணிக்கட்டு வரை. அதுவும் சின்ன சின்ன பொருளுக்கெல்லாம் கிடையாது. 100 ரூபாய், 200 ரூபாய், 500 ரூபாய் பொருளை திருடினால் எல்லாம் கை வெட்டப்படாது. மாறாக அந்த காலத்தில் கோல்டு காயின் இருக்கும், அதை தீனார் என்று சொல்வார்கள். இந்த காலத்தில் பேப்பர் அந்த தீனார் கிடையாது, கோல்டு காயின் பொற்காசை அந்த காலத்தில் தீனார் என்று சொல்வார்கள். வெள்ளி காசாக இருந்தால் திர்ஹம் என்று சொல்வார்கள். ஆக அந்த தீனாருடைய கால் பகுதி அளவுக்கு திருடினால்தான் கை வெட்டக்கூடிய சட்டம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது இந்த காலத்தில் அநேகமாக 10,000 ரூபாய் அப்படியெல்லாம் இருக்கலாம். ஆக 500, 1000 ரூபாய்க்கெல்லாம் கை வெட்டிவிட முடியாது, அதுக்கு வேற ஏதாவது தண்டனை கொடுக்கலாம். ஆனால் கால்வாசி தீனாருக்கு சமமான அல்லது அதிகமான ஒரு பொருளை திருடினால் அங்கு கை வெட்டக்கூடிய சட்டம் வரும் இஸ்லாமிய ஆட்சி இருந்தால். ஆக வலது கை முதலாவது, மணிக்கட்டு வரை, மீண்டும் திருடினால் இடது கை என்று இஸ்லாம் சொல்கிறது. இது ஏன் அன்பார்ந்தவர்களே? கற்பனை செய்து பாருங்கள். சமூகத்தில் இப்படி சில திருடர்களை அழைத்து விசாரித்து அவர்கள் திருடினார்கள் என்பது நிரூபிக்கப்பட்டால், அந்த திருடர்கள் ஒப்புக்கொண்டால், அவர்களுடைய கை இப்படி வெட்டப்பட்டால் சமூகத்தில் அடுத்து திருடர்கள் திருட முன் வருவார்களா அல்லது நியாயமாக உழைத்து சம்பாதித்து சாப்பிடுவார்களா? ஆக சமூகத்தை பாதுகாக்க வேண்டும், பொருளாதாரத்தை பாதுகாக்க வேண்டும், உயிர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த குற்றங்களுக்கு இந்த தண்டனை என்று இஸ்லாம் சொல்கிறது. அதே போல் அன்பார்ந்தவர்களே, சமூகத்தை பாதிக்கக்கூடிய குற்றங்கள் என்று பார்க்கும் பொழுது இன்னொரு குற்றம் தான் அவதூறுகளை பரப்புவது. குறிப்பாக அவதூறில் எந்த மாதிரியான அவதூறு? விபச்சாரம் செய்ததாக. ஒருவன் ஒரு பெண்மணியை குறித்து இவள் விபச்சாரி, இவள் விபச்சாரம் செய்திருக்கிறாள், இந்த பெண்ணுக்கும் அந்த ஆணுக்கும் தொடர்புகள் உண்டு என்றெல்லாம் இப்படி அவதூறா சர்வசாதாரணமாக சமூகத்தில் மக்கள் பேசுகிறார்கள். சர்வசாதாரணமாக பேசுகிறார்கள். சர்வசாதாரணமாக ஒரு பெண்ணை ஒரு ஆணோடு இணைத்து விடுகிறார்கள். இது சமூகத்தை பாதிக்கக்கூடிய, சொல்ல போனால் பிறருடைய சிந்தனைகளில் இப்படியெல்லாம் தொடர்புகள் வைக்கலாம், இப்படிப்பட்ட வாய்ப்புகள் உண்டு என்று திரைப்படங்கள் மூலியமாக இந்த தப்பான சிந்தனைகளை பரப்புகிறார்கள். அந்த திரைப்படங்கள் எல்லாம் இல்லாத காலத்தில் இந்த அவதூறான பேச்செல்லாம் என்ன செய்யும்? சமூகத்தின் ஒரு நல்ல சூழலை பாதிக்கும். நல்லவர்களுடைய சிந்தனைகளிலும் தப்பான சிந்தனைகளை ஏற்படுத்தும். ஆக சமூகத்தின் சூழலை பாதிக்கக்கூடிய, விபச்சாரத்தை பரவலாக்கக்கூடிய ஒரு காரணம் தான் என்னது? இந்த அவதூறு. ஆக இப்படி யாராவது 4 சாட்சி இல்லாமல் ஒரு பெண்ணை குறித்து அவதூறு சொல்லிவிட்டால் இஸ்லாம் என்ன சொல்கிறது? 80 கசையடி அடிக்க வேண்டும்.
அவதூறு சொன்னவனை அழைத்து ஜட்ஜ் என்ன செய்வார்? விசாரிப்பார். என்ன இப்படி சொல்கிறாய், என்ன சாட்சி உன்னிடத்தில், நான் சாட்சி உண்டா கேட்பார்கள். இல்லை என்று சொன்னால், இல்லை நான் மட்டும்தான் பார்த்தேன், இது உறுதியான விஷயம், அல்லாஹ் மீது சத்தியம், என்ன சொன்னாலும் சரி, குடித்து 80 கசையடி. ஏன் இப்படி ஆளாளுக்கு அவதூறு பேச? ஜென்யூனாக சில பேர் பார்த்து சொல்லியிருந்தாலும் அதற்கு ஒரு கடிவாளம் போட்டால்தான் சமூகத்தில் அவதூறு பரப்ப மாட்டார்கள். அவதூறுகளை தடுக்க வேண்டும் என்றால் கடுமையான தண்டனை இருக்க வேண்டும். ஆக 80 கசையடி. அதே போல்தான் அன்பானவர்களே, இந்த விபச்சாரம் என்கிற இந்த குற்றமும் ஒரு குடும்பத்தை, முதலிலே ஒரு தனிப்பட்ட நபருடைய வாழ்க்கையை, ஒரு தனிப்பட்ட நபருடைய மானத்தை பாதிக்கக்கூடிய ஒரு குற்றம். அது மீறி ஒரு குடும்பத்தை பாதிக்கக்கூடிய ஒரு செயல் இந்த விபச்சாரம். இதே பரவலாகிவிட்டால் ஒரு சமூகத்தையே சீரழிக்கக்கூடிய ஒரு காரியம். ஆக விபச்சாரத்திற்கும் இஸ்லாம் என்ன சொல்கிறது? திருமணம் முடித்தால் ஒரு தண்டனை, திருமணம் முடிக்காமல் விபச்சாரத்தில் ஈடுபட்டதாக நிரூபிக்கப்பட்டால் அதற்கு ஒரு தண்டனை. ஆக திருமணம் முடிக்காமல் யாராவது விபச்சாரத்தில் ஈடுபட்டால் 100 கசையடி. திருமணத்துக்கு பிறகு விபச்சாரத்தில் ஈடுபட்டது உறுதியாகிவிட்டால் அல்லது ஒப்புக்கொண்டால் கொலை தண்டனை. காரணம், சுத்தமான ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்றால் இந்த சட்டங்கள் அவசியம். குறிப்பாக இந்த சட்டங்களை, இப்போது நாம் சொன்ன இந்த விபச்சாரம் தொடர்பான இந்த சட்டங்களை அமல்படுத்தினால் ரேப் கேசஸ் நடக்கும். யோசித்து பாருங்கள், எத்தனை ரேப் கேசஸ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், எத்தனை ரேப் கேசஸ். விரும்பி செய்வது அதுவே பெரிய குற்றம்தான். இந்த விரும்பி செய்வது என்பதை தாண்டி ஒரு பெண்ணை வற்புறுத்தி ரேப் செய்து கொலை செய்வது, நௌதுபில்லா, எத்தனை ஆயிரக்கணக்கான பெண்கள் இந்தியாவிலே ரேப் கேசஸ் நீங்க என்று எடுத்து பார்த்தால் தெரியும், எத்தனை ஆயிரக்கணக்கான பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள், எத்தனையோ பெண்கள் ரேப்புக்கு அடுத்தபடியாக கொல்லப்படுகிறார்கள், சிறுமிகள் பல பேர் கொல்லப்படுகிறார்கள். இதற்கெல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? கடுமையான தண்டனை. தண்டனையே கொடுப்பதில்லை. ஆளாளுக்கு என்ன செய்கிறார்கள்? தைரியமாக ஒன்னும் ஆகாது என்று தைரியமாக அந்த குற்றங்களை செய்கிறார்கள். ஆக சமூகத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தான் இஸ்லாம் இப்படி சில குற்றங்களுக்கு சில கடுமையான தண்டனைகள். குறிப்பா அந்த குற்றங்கள் எப்படி இருக்கும்? பெரும்பாலும் சமூகத்தை பாதிக்கும் விதமான, ஆம், தனிப்பட்ட முறையில் ஒரு நபர் ஒரு குற்றம் செய்கிறார், அந்த குற்றத்தால் சமூகத்துக்கு பெரிய பாதிப்பு என்று சொல்ல முடியாது என்று சொன்னால் அங்கே இஸ்லாம் இப்படி நேரடியாக என்ன செய்யவில்லை, தண்டனைகளை சொல்லவில்லை. அதே போலதான் அன்பார்ந்தவர்களே, இந்த மது அருந்துவதும் ஒரு குடும்பத்தை தாண்டி ஒரு சமூகத்தை பாதிக்கக்கூடிய ஒரு காரியம். அங்கும் கசையடி என்கிற தண்டனைகள் உண்டு. மற்ற தனிப்பட்ட முறையில் ஒரு நபர் செய்யக்கூடிய குற்றம், அந்த குற்றத்துக்கும் அல்லாவுக்கும் தான் கனெக்ஷன், சமூகத்துக்கு நேரடியாக பாதிப்பு இல்லை என்று சொன்னால் பெரும்பாலும் அங்க அந்த விஷயத்திலே தண்டனைகள் என்று இருக்காது. ஆனால் அப்படி ஏதாவது அது பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு குற்றமாக இருந்தால் அந்த இஸ்லாமிக் ஜட்ஜ் இருப்பாரே இஸ்லாமிய ஆட்சியில், அவர் என்ன செய்யலாம்? நேரடியாக இஸ்லாம் இந்த குற்றத்துக்கு இந்த தண்டனை என்று சொல்லாவிட்டாலும் அந்த செயலால் பிறர் பாதிப்பு அடைகிறார்கள் என்று சொன்னால் அந்த இஸ்லாமிக் ஜட்ஜ் என்ன செய்யலாம்? சரி, இவருக்கு இத்தனை நாள் ஜெயில் கொடுக்கலாம், அல்லது இவருக்கு ஒரு 10 கசையடி, 5 கசையடி, இப்படி ஏதாவது ஒரு தண்டனையை அவர்களுக்கு விதிக்கலாம், அல்லது அபராதம் போடலாம். இப்படி எல்லாம் நேரடியாக தண்டனைகள் சொல்லப்படாத குற்றங்களுக்கு அந்த இஸ்லாமிக் ஜட்ஜ் ஒரு தண்டனை விதிக்கலாம் என்று இஸ்லாம் அந்த உரிமையை அந்த ஜட்ஜுக்கு தருகிறது. ஆகன்மார்களே, இது மார்க்க சட்டங்களின் ஒரு பகுதி. இது சமூகத்துக்கு ஒரு சுத்தமான சமூகத்தை, கட்டுக்கோப்பாக வாழக்கூடிய ஒரு சமூகத்தை, நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு சமூகத்தை வார்த்தெடுப்பதற்கு, உருவாக்குவதற்கு மிக மிக அவசியமான தேவையான சட்டங்கள். எங்கு இத்தகைய சட்டங்கள், இது போன்ற சட்டங்கள் எல்லாம் அமல்படுத்தப்படுவதில்லையோ எந்த நாடுகளில், அங்கு குற்றங்கள் தலை தூக்கி இருப்பதை நாம் பார்ப்போம். மக்கள் பாதிப்படைவார்கள். ஆனால் சரியான ப்ராப்பரான ஒரு சொல்யூஷன் கிடையாது என்கிற ஒரு நிலையில் தான் மக்கள் இருப்பார்கள். ஆக இது எல்லாமே இது உண்மை மார்க்கம், சத்திய மார்க்கம், இது இறைவனால் வழங்கப்பட்ட மார்க்கம் என்பதற்கான சான்றுகள் இந்த சட்டங்கள் எல்லாமே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இந்த சட்டத்திட்டங்களை எல்லாம் படித்து கவனித்து இது சத்திய மார்க்கம் என்பதை உணர்ந்து மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய கொள்கை, சட்டத்திட்டங்கள் என்று எல்லா விஷயங்களையும் தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் நமக்கு தருவான். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.